த்ரீன்யேவ வியசனான் யந்திர காமஜானி பவந்த்யுத மித்யாவாக்கியம் குருதரம் தஸ்மாத் குருதமே உபே பரதாராபிகமனம் வினா வைரம் சௌத்ரதா மித்யாவாக்கியம் நதே பூதம் ந பவிஷ்யந்தி ராகவ குதோபி லக்ஷணம் ஸ்திரீணாம் பரேஷாம் தர்மநாசனம் தவனாஸ்தி மனேஷ்யந்தத் ந சாபூத்தே கதாச்சன பிரதிக்யாதா துவயா வீர தண்டகாரண்யவாசினாம் ரிஷீணாம் ரக்ஷணாத்யாய வதக சம்பிரதி ரக்ஷசாம். ஆரண்ய காண்டத்தில் ஸ்ரீமத் ராமாயணத்தில் சீதா பிராட்டியானவள் ராமனுக்கு சொல்றார். பிராட்டி சொல்றார், பொய் பேசுறது அப்படிங்கிறது வந்து எல்லா குற்றங்களை காட்டிலும் கொடியது ராமா. இதை காட்டிலும் மிக கொடியது என்ன அப்படின்னாக்கா பரஸ்திரீ கமனம், இன்னொரு ஸ்திரீ மேல ஆசைப்படுறது. மூணாவதாக காரணம் இல்லாமல் ஒருத்தரை ஹிம்சிக்கிறது. இது மூணுமே குற்றம் அப்படின்ற பிராட்டி ராமனுக்கு. ராமா, முதல்ல நீ வந்து நீ பொய் பேசுறதுல பொய் பேச மாட்டே, அது அடியனுக்கு நல்லாவே தெரியும் எனக்கு. இரண்டாவதாக பரஸ்திரீ கமனம் அது உங்ககிட்ட கிடையாது, பரஸ்திரீகளை கண்களால் கூட நீர் பார்க்க மாட்டீர். மூன்றாவதாக காரணம் இல்லாமல் ஹிம்சிக்கிறது அப்படின்றது நீ பண்ணிடுவியோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகமா வருது அப்படின்னு சொல்றா. இப்போ இந்த விஷயத்துல சொல்லணும், ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். பிராட்டி இன்னைக்கு அளவில் எடுத்துனாக்கா சனாதன தர்மம் வந்து இன்றளவும் வேரூன்றி இருக்கிறதுக்கு காரணமும் ஸ்திரீகள் தான், எந்த வர்ணத்தாரா இருந்தாலும் சரி. அதே சனாதன தர்மம் இன்றைக்கு கொஞ்சம் க்ஷீண தசையில போறதுக்கு காரணமும் ஸ்திரீகள் தான். ஏன்னா ஒரு ஸ்திரீயானவள் தர்மத்தையும் நியாயத்தையும் எடுத்து சொல்லக்கூடியவள், ஒரு சாஸ்திரங்களை வந்து சொல்லக்கூடியவள். கணவனானவன் ஒரு அனுஷ்டானங்களை செய்யாத போது அந்த அனுஷ்டானங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு நிர்பந்திக்கக்கூடியவள் ஸ்திரீகள். அது எந்த அளவுக்கு இந்த ஸ்திரீகள் செய்கிறா அப்படின்றது நீங்க பார்க்கணும். அவளுடைய சில கர்மாக்கள் இருக்கு, அவளுக்குன்னு நித்திய கர்மாக்கள் இருக்கு. அவளுக்கு மூன்று கடன்களோடு பிறக்கிறாவா, ரிஷிக்கடன், தேவக்கடன், பித்ருக்கடன். இதை செய்யறதுக்கு ஸ்திரீ வந்து ஒரு பின்னாடி இருந்து ஒரு முன்னோடியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சனாதன தர்மத்தினுடைய கோட்பாடு. இதுல வந்து இந்த கடமைகளோ கர்மங்களோ மாறினா அந்த பாவம் ஸ்திரீகளை சேரும். இதே ஒரு விஷயத்தை வந்து ஸ்திரீயானவள் அந்த பிராட்டியானவள் ராமனுக்கு சொல்றாங்க, இந்த மூணு குணங்களை மூணாவது குணம் உங்ககிட்ட இருக்கும் மாதிரி தெரியும்னு சொல்ற அளவுக்கு அவ வந்து ஸ்ரீ ராமபிரான் கிட்டே சொல்ற அளவு. இந்த விஷயத்தை நம்ம வந்து முக்கியமா பார்க்கணும். இது வந்து ராமனுக்கு வந்து அந்த குணம் இருக்குமா, அந்த மூன்றாவது ஹிம்சிக்கிறது காரணம் இல்லாமல் ஹிம்சிக்கிற குணம் இருக்குமா அப்படின்னு சீதா பிராட்டிக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இருப்பினும் ஏன் சொல்ற அப்படின்னா, பின்னாடி ராவணன் வந்து என்னை அபகரிப்பான், அப்ப தன்னை வந்து கபட சன்னியாசியாக பொய் சொல்லுவான், முதல் குற்றம். இரண்டாவதாக பரஸ்திரீ கமனம், என் மேல் ஆசை கொள்வான், இரண்டாவது தவறு செய்ய போறான். மூன்றாவதாக இந்த ரிஷிகள்லாம் வந்து கிருஷ்ணாராமான் தபஸ் பண்ணிட்டு இருக்கா, எந்த ஒரு ஹிம்சையும் யாருக்கும் பண்ணாம அஹிம்சையும் தர்மத்தையும் பரிபாலனம் பண்றதுக்காக யாகத்தை பண்ணிட்டு இருக்கவாள காரணம் இல்லாமல் ராவணன் ஹிம்சை பண்றான், அவனை வதம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வால்மீகி இந்த ஸ்லோகத்தில் பிராட்டி மூலமாக சொல்றார் அப்படின்னு எடுத்துக்கணும். இதுல வந்து பிராட்டியினுடைய பங்கை உணர்ந்து இப்போ இருக்கும் ஸ்திரீகள் சீதையை வணங்குறோம், சீதை சொல்றதையும் செய்யணும். அடுத்ததாக மகாபாரதத்தில் சபையில மகான்கள் நிறைஞ்சிருக்கா. துச்சாதனன் வந்து முடியை பிடிச்சி இழுக்கிறான் திரௌபதியினுடைய மூலம். ரொம்ப தர்மங்களை சொல்றா. அப்போ திரௌபதி, இது ஒரு சபையா அப்படின்னு கேட்கிறா. இங்க விருத்தர்கள், விருத்தர்கள்னா வயதானவர்கள், விருத்தர்கள் இருந்தால் அது சபையாகும். ஆனால் இங்க வந்து விருத்தர்கள் இல்லையே அப்படிங்கிறா. பீஷ்மர் துரோணாதிகள் விருத்தர்கள் தானே அப்படின்னா வயசுல மாத்திரம் விருத்தர்கள். எவர் ஒருவர் தர்மங்களை எடுத்து சொல்றாளோ அவாதான் உண்மையான விருத்தர்கள். இங்க வயதானவர்களுக்கும் கொஞ்சம் யோசிங்கோ. தப்பு ஆத்துல வந்து ஒரு விஷயம் மாறி நடக்கும்போது அதை சொல்லாம இருக்கவர்கள் வந்து வயதானவர்கள் இல்லை, அவர்கள் தர்மங்கள்லேருந்து ஒரு நழுவுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். எவர் தர்மங்களை எடுத்து சொல்கிறார்களோ அவர்களே உண்மையான விருத்தர்கள் அப்படின்னு திரௌபதி சொல்றா. எங்க சத்தியம் இல்லையோ அது தர்மத்தில் சேராது. சில சமயத்துல சத்தியம் போல தோணும், ஆனால் கபட சத்தியம், கபடத்துடன் கூடியதாக இருந்தால் அதுவும் சத்தியமாகாது அப்படின்னு. அப்படிப்பட்ட தர்மத்தை அப்படி சொல்லும்போது மகாபாரதத்துல ஸ்லோகங்களை சொல்றா. நசா சபா யத்ரன சந்தி விருத்தா, விருத்தான வயசானவ, நதே விருத்தா ஏன வதந்தி தர்மம் நவை தர்மோ யத்ரன சத்யஸ்மஸ்தி நதத் சத்தியம் யத் சலேனானுவித்தம் அப்படிங்கிறா. இந்த நாலாவது விஷயம் சொல்றால, கபடத்துடன் சேர்ந்த சத்தியம். அதை ஒரு உதாரணத்தோட சொல்லலாம். எப்படின்னா, எல்லாரும் சொர்க்கத்துக்கு போறா பஞ்சபாண்டவர்கள்லாம். அப்போ ஒத்தொத்தரா கீழே விழறா. தர்மன் மாத்திரம் இந்திரனை போய் பார்க்கிறார். இந்திரனை பார்த்த உடனே கேட்கிறார், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய மனைவி திரௌபதியெல்லாம் எங்க அப்படின்னா, இந்திரன் ஒரு தூதனை கூப்பிட்டு இவரை கூட்டின்னு போய் காமி அப்படிங்கிறான். சரின்னு அந்த தூதன் வந்து கூட்டுன்னு போறான். அந்த இடத்துக்கு போகும்போது நரகத்துல திரௌபதியினுடைய குரலும் பீமனுடைய குரலும் கேட்கறது அவருக்கு. அவ ரெண்டு பேரும் சொல்றா, தர்மபுத்திரரே நீங்க கொஞ்சம் இங்க வரணும், உங்களுடைய காத்தி எங்க மேல பட்டா எங்களுக்கு நரக வேதனை இல்லாம இருக்கு, அதனால கொஞ்சம் இங்க கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருங்கோ அப்படிங்கிறா ரெண்டு பேரும். இதை பார்த்த தர்மபுத்தருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஐயோ அப்படின்னு புலம்புறார் அவர். திருப்பி இந்த தூதனை கூட்டுன்னு இந்திரன் போய் பார்க்கிறார். தேவேந்திரன் கிட்ட கேட்கிறார், தேவேந்திரா என்னுடைய தம்பிகள் நரகத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னா போறாதா? நான் அங்கே செல்லாம போகாமே இருந்திருப்பேனே, நான் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி என்னை போகும்படி பண்ணியே, எனக்கு அந்த நரக வேதனை வேணுமா அப்படின்னு கேட்கும்போது இந்திரன் சொல்றான், பாரத யுத்தத்துல கிருஷ்ணன் வந்து சூழ்ச்சியை உனக்கு நல்லா தெரியும், கிருஷ்ணன் என்ன சூழ்ச்சி பண்றாரு அப்படின்னு பொய் சொல்லக்கூடாதுன்னு தெரியும், தெரிஞ்சாலும் அந்த ஜெயத்துல ஆசை இருக்கும் உனக்கு, ஜெயிக்கணுன்ற ஆசையினால அஸ்வத்தாமா அத குஞ்சரக அப்படின்னு, குஞ்சரக அப்படின்னு மெல்லிய குரல்லையும் அஸ்வத்தாமா அதக அப்படின்ற மாதிரி சொன்ன நீ அஸ்வத்தாமா அப்படின்ற பெயரை வச்சு சம்சாரம் செய்தது ஒரு யானை. இது இந்த கபடத்தை உனக்கு நன்னா தெரிஞ்சும் நீ சொன்ன, இதுதான் கபடத்தோடு கூடிய சத்தியம். நீ சொன்னது சத்தியம்னு நீ நினைக்கலாம், சத்தியத்துக்காக பாடுபடலாம், இருந்தாலும் ஒரு காரணத்தினால நீ சொன்ன, என்ன தர்மத்தை ஜெயிக்கணும் அப்படின்ற காரணத்தினால சொன்ன, அதே காரணத்தான் ஒரு காரணத்தினால நானும் உன்னை நரகத்துக்கு அனுப்பேன் கொஞ்ச நேரத்துக்கு, மற்றபடி அவன் நரகத்துக்கு போல அப்படின்னா, இப்படி கபடபூர்வமாக ஒரு சத்தியம் பண்ணா அந்த சத்தியம் கூட சத்தியமாகாது அப்படின்றது திரௌபதியினுடைய வாக்கு. இந்த ரெண்டு பேரையும் பார்க்கணும். திரௌபதி சொன்ன ஒரு சாஸ்திரம் தர்மமாக இருக்கட்டும், பிராட்டி சொன்ன தர்மமாகட்டும், இது சொல்லப்பட்டிருக்க யாருக்கு சொல்றா அப்படின்னா தர்மபுத்திரருக்கு சொல்றா. யாருக்கு சொல்றா அப்படின்னு திரௌபதி சொல்றது வந்து அத்தனை விருத்தர்கள் இருந்த சபையில சொல்றா தைரியமா. பிராட்டி யார்கிட்ட சொல்றான்னா ஸ்ரீ ராமபிரானுக்கு சொல்றா. இதை வச்சுட்டு இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த புராணங்கள்லேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்க ஒரு கடமை வந்து பெண்களுக்கு மிக முக்கியம். அந்த கடமையில பெண்கள் தவறினால் இந்த தர்மமும் சாஸ்திரங்களும் நியாயங்களும் சனாதன தர்மமும் அழியும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்து.